அப்போ குரு பார்வை மூன்றாம் இடத்துக்கு வந்துருச்சு. குரு பார்வை இல்லை, திருமணம் பாக்கியம் நடக்க வேணாம், நடக்கணும்னு சொன்னோம். இந்த குரு பார்வை அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, காலதாமதமாக ஒரு ஒப்புதாமலம் கூட பண்ணலை, விட்டுட்டாங்க. அப்படின்னா காலதாமதமான திரும திருமணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் உருவாயிடுது. அதனால் அந்த இடத்துல திருமணம் இன்னும் யோகம் நடக்கலை, எதுவுமே இல்லை, மன குமுறலை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வருமானம் பெருகக்கூடிய ஒரு தன்மை இருக்குது, வருமானம் பெருகும். அப்போது ல வருமானம் வரும், நல்லாயிருக்கும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரம் குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிறக்கும் குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த தமிழ் புத்தாண்டில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிகளுக்கு எவ்வாறாக இருக்கும் என்பதை பற்றி ஒரு சிறிய அலசல். அன்பு மீனராசி நேயர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி வருடம் மிக அற்புதமான வருடமாக அமையும். இப்போது மீனராசி அன்பர்களுக்கு இப்போது தனுசு ராசிக்கு என்ன சொன்னோமோ அதே தான் மீனராசிக்கு இருந்தாலும் குரு பார்வை வேறமாக இருக்கும், சனி பகவானுடைய இடம் வேறமாக இருக்கும். அதனால் இவர்களுக்கு சற்று அமைப்பு மாற்றி அமைக்கப்படும். அதனால் இந்த இடத்துல தனுசு மீனராசிக்கு லா ஆதாயம் பதினொன்று, விரயம் ஐந்து, ஆரோக்கியம் ஏழு, அனாரோக்கியம் மூன்று, ராஜபூதிரம் ஐந்து, ராஜகோபம் நான்கு, சுகம் ஒன்று, துக்கம் ஆறு. அப்போது மீனராசி என்பவர்களுக்கு என்ன இந்த இடத்துல இருக்குது அப்படின்னா, வருமானம் பெருகக்கூடிய ஒரு தன்மை இருக்குது, வருமானம் பெருகும். அப்போது ல வருமானம் வரும், நல்லாயிருக்கும். இந்த இடத்துல லாபம் அதிகமாக தான் இருக்குது, விரயம் கம்மி தான். அப்போ இந்த குரு பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, மீனராசிக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். இப்போது ராசியிலேயே யார் இருக்கிறது அப்படின்னம்னா, ராசியிலேயே ராகு பகவான் இருப்பார். சந்திர ராகு சேர்க்கை, மனக்குழப்பம், சஞ்சலம், போராட்டம், விரக்தி, அந்த வேதனை, வலி, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடியவராக இருப்பார். ஏழாம் இடத்துல கேது பகவான் இருப்பார். அப்போது இந்த கேது பகவான் எப்படி இருப்பார் அப்படின்னா, கலத்திர ஸ்தானம், கலத்திர ஸ்தானாதிபதியில் கேது பகவான் இருக்கிறார். அப்போ இந்த இடத்துல மனக்குழப்பங்கள், சஞ்சலம், வேதனை இதெல்லாம் இருந்தாலும் அவர்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்தார், தைரிய வீரியங்கள் இருக்கும். இப்போ தொழில் ஸ்தானாதிபதி மறைஞ்சிருக்கிறார். அப்போது இங்கே ஆதாயம் இருக்குது, விரயம் இங்கே வந்து கம்மியாக தான் இருக்குது, சுகம் மட்டும் இல்லை. எதனால் சுகம் இல்லை அப்படின்னா, இப்போது குரு பார்வை சந்திர, அதாவது தனுசு ராசி மீன ராசிக்கு லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கும் வரைக்கும் குரு பார்வை இருந்துச்சு. அப்போ குரு பார்வை மூன்றாம் இடத்துக்கு வந்துருச்சு. குரு பார்வை இல்லை, திருமணம் பாக்கியம் நடக்க வேண நடக்கணும்னு சொன்னோம். இந்த குரு பார்வை அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, காலதாமதமாக ஒரு ஒப்புதாமலம் கூட பண்ணலை, விட்டுட்டாங்க. அப்படின்னா காலதாமதமான திரும திருமணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் உருவாயிடுது. அதனால் அந்த இடத்துல திருமணம் இன்னும் யோகம் நடக்கலை, எதுவுமே இல்லை, மன குமுறலை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம். என்னடா இது, யாருக்காக இருக்கலாம்? இப்போது அவங்களுடைய குழந்தைகளுக்காக இருக்கலாம். அவ அந்த யா அந்த வீட்டில் இருக்கிறவங்க, அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு தாய் தந்தை இருக்குது, குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணக்கூடிய வயதில் இருக்கிறவர்களுக்கு, பள்ளி அதை படிக்கிறவர்களுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்களுக்கு, இந்த மாதிரி ஒரு மனக்குழப்பங்கள், சஞ்சலம், போராட்டம் இதெல்லாமே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. க திருமணமாக வேண்டிய நேரத்தில் ஆகலை, அதனால் மனம் வருத்துறது. திருமணத்துக்காக இந்த போன வருஷமே நடந்திருக்கணும், இன்னும் இந்த வருஷம் நடக்கலை, நம்ம என்ன முயற்சி பண்ணாலும் நடக்க மாட்டேங்குது. அதுக்காக அதாவது எவ்வளோ வந்தது, இந்த ஆதாயம் இருக்குது, விரயம் கம்மி, ஆரோக்கியம் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனால் துக்கம் மட்டும் நமக்கு அதிகமாக இருக்குது. அப்போது நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணால் நமக்கு இந்த இதிலிருந்து நமக்கு விலகக்கூடிய ஒரு தன்மை வரும் அப்படின்னும் போது, இப்போ குரு பார்வை இப்போ மீன ராசிக்கு போயிடுச்சு. மீன ராசிக்கு குரு பார்வை போனால் வரக்கூடிய இப்போ ஆணுக்கோ பெண்ணுக்கோ வேறு ராசிக்கு குரு பார்வை இருக்கிற மாதிரி ஒரு ராசி வந்ததுன்னா அவர்களுக்கு திருமணம், அவர்களுடைய ராசி பிரகாரம் இவர்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்பட வாய்ப்புண்டு. கொஞ்சம் சூட்சமமாக நம்ம கொஞ்சம் போனோம்னா இவர்களுக்கு மட்டுமே குரு பார்வை இருக்குதான்னு பார்க்க வேண்டாம், யாருக்காவது ஒருத்தருக்கு குரு பார்வை இருந்தால் போதும். அதனால் இவர்களுக்கு திருமணம் பண்ணக்கூடிய அதிகாரங்கள் வரும். முழுமையாக ஒரு ஜாதகத்தை இரண்டு பேரும் இணைக்கும் பொழுது குரு பார்வை யாருக்காவது ஒருவருக்கு இருந்தால் நமக்கு சுபிட்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விசேஷமாக அமையும். அதனால் இங்கே பலம், இங்கே துக்கம் நமக்கு கம்மி படணும். அப்போ துக்கம் கம்மி பட நம்ம என்ன பண்ணணும்? சிவன் கோவில் சென்று வழிபட வேண்டும். அந்த சிவன் கோவிலில் நீங்கள் எவ்வாறு வழிபடணும் அப்படின்னா, சிவன் அபிஷேக பிரியர். சிவனுக்கு அபிஷேகம் அபிஷேகம் என்னென்ன அபிஷேகம் முடியுமோ அந்த அபிஷேகம்லாம் நீங்கள் கொடுக்கலாம். பால் அபிஷேகம் முதல் கொண்டு பன்னீரிலிருந்து பஞ்சாமிர்த அபிஷேகத்திலிருந்து நீங்கள் விசேஷமாக கொடுத்துட்டே வரும்போது உங்களுக்கு இந்த சுபிட்சமான முறை உங்களுக்கு சந்தோஷம், பாக்கியம், பலம் கூடக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இங்கே சனி பகவான் எங்கே இருக்கிறாருன்னா விரயத்தில் ஆட்சியாக இருக்கிறார். விரயத்தில் ஆட்சியாக இருக்கும்போது இப்போ நம்ம ஏழரை வருஷம் ஆரம்பிக்குது அப்படின்றோம் இல்லையா, அதனால் அது சம்பந்தமான ஒரு விஷயங்களும் நமக்கு மனதில் ஒரு விதமான அழுத்தத்தை, மன சஞ்சலத்தை, போராட்டத்தை, அதாவது இனம் புரியாத ஒரு சோகத்தை நமக்குள் கொடுத்து கொண்டே இருக்கும். அதனால் இந்த meena rasi என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் குரு குரு பார்வை கிடைக்கல, அதனால் வருத்தப்பட வேண்டாம். நமக்கு என்ன பண்ணால் நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா சிவ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். ஆரோக்கியமும் பாக்கியமும் பலமும் இல்லம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். அதே போல் முருகருடைய வழிபாட்டு முறையை இந்த வருடம் முழுவதுமாக இரண்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் வரக்கூடிய செவ்வாய் பகவான், அதனால் முருகருடைய வழிபாட்டு முறை உங்களுக்கு அதீத பாக்கியத்தை, பலத்தை, உங்களுக்கு ஆரோக்கியத்தை எல்லாம் தந்திரக்கூடியதாக இருக்கும். அதனால் முருகர் வழிபாட்டு முறையும் சிவ வழிபாட்டு முறையும் மேற்கொள்ளுங்கள். இந்த ஆண்டு முழுவதும் குரோதி வருடம் உங்களுக்கு சுபிட்சமான வருடமாக அமையும் என்பதில் ஐயமில்லை.